ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மஸ்வாமி லகு ஸ்தோத்திரம். நரசிம்மசுவாமிக்கு நிறைய ஸ்தோத்திரங்கள் இருக்கு. கடினமான சமஸ்கிருத ஸ்லோகங்களும் இருக்கு, சுலபமான ஸ்லோகங்களும் இருக்கு. ஏன் தமிழில் கூட அழகான பாடல்கள் பாசுரங்கள் உள்ளன. நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். இதில் இந்த எபிசோட்டில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருடைய லகுஸ்தோத்திரம் ரொம்ப பிராச்சீனமாக நெடுங்காலமாக எல்லா பெரியோர்களாலும் சொல்லப்பட்டும் ஜபிக்கப்பட்டும் உபதேசிக்கப்பட்டும் வருகின்ற ஒரு அற்புதமான ஸ்தோத்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலில் ஸ்லோகத்தை சொல்லி பிறகு விளக்கத்தை சொல்லுகின்றேன். மாதா நரசிம்ஹஸ்ய பிதா நரசிம்ஹோ பிராதா நரசிம்ஹஸ்ச சகா நரசிம்ஹ வித்யா நிருசிம்ஹோ திரவிணம் நிருசிம்ஹ ஸ்வாமி நிருசிம்ஹ சகலம் நரசிம்ஹ இதோ நரசிம்மஹ பரதோ நிருசிம்ஹ யதோ யதோ யாமி ததோ நரசிம்ஹ நிருசிம்ஹதேவாத் பரம் ந கிஞ்சித் தஸ்மாத் நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. பர்ஜனம் பவபீதானாம் சர்ஜனம் சர்வசம்பதாம் திராசகம் யமதூதானாம் நிருஹரேர் நாமகர்ஜனம். நரசிம்ம நரசிம்ம நரசிம்ம. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரிஹி ஓம். இந்த ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியினுடைய லகுஸ்தோத்திரத்தின் அர்த்தம், மாதா நரசிம்ஹா, நரசிம்மரேதான் எல்லா ஜீவனுக்கும் அம்மா. பிதா நரசிம்மஹா, அப்பாவும் நரசிம்மரே. பிராதா, அண்ணனும் நரசிம்மனே. சகா நரசிம்ஹா, நண்பனும் நரசிம்மனே. வித்யா நரசிம்ஹா, உலகத்தில் சொல்லப்படுகிற அனைத்து விதமான ஞானக்கல்விகளும் நரசிம்மனே. திரவிணம் நரசிம்மஹா, படிப்பதே சம்பாதிக்கத்தான் என்று ஆகிவிட்ட இந்த உலகத்தில் அந்த செல்வமாகவே நரசிம்மன் இருக்கின்றான். சுவாமி நரசிம்மஹா, எல்லோருக்கும் சுவாமியாக, எஜமானனாக, தலைவனாக இருக்கக்கூடிய சுவாமி நம்முடைய லக்ஷ்மி நரசிம்மரே. சகலம் நரசிம்மஹா, சொல்வதற்கு என்ன இருக்கிறது? எல்லாமே நரசிம்மன் தான். இதோ நரசிம்ஹா, இதோ இங்கே இருக்கின்றான் நரசிம்மன், உள்ளே இருக்கின்றான் நரசிம்மன், எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கின்றான் லக்ஷ்மி நரசிம்மன். ஹரிகதாமிருதசாரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான கன்னட கிரந்தத்திலே ஜெகநாததாசர் என்று சொல்லக்கூடிய தாசர்வாள் சொல்லுகிற போது, சகல ஜீவர்களின் ஹிருதய குகையிலே வசிக்கிற பிம்பமூர்த்தி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் என்று ஒரு ஜட்ஜ்மெண்டே தந்திருக்கிறார். சர்வத்திர அந்தர்யாமி என்று சொல்வார்கள். பரதோ நரசிம்மஹா, நமக்கு வெளியே இந்த உலகத்தில் அண்ட சராசரத்தில் அதற்கும் அப்பாலும் இருப்பவன் ஒருவனே என்றால் அவன் நரசிம்மனே. யதோ யதோ யாமி நரசிம்மஹா, எங்கெல்லாம் அந்த பகவானை நாம் காண்கின்றோமோ ததோ நரசிம்மஹா, அங்கெல்லாம் நரசிம்மனே காணப்படுகிறார். எத்திர எத்திர நாம சங்கீர்த்தனம் தத்ர தத்ர சுவாமின் சந்நிதிம், எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிங்கிற ராமாயண ஸ்லோகம் கூட இதுக்கு பிரமாணமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த நரசிம்ம தேவரை விட யார் பெரியவர்கள் இருக்கிறார்கள் சொல்லுங்கள். நரசிம்ம தேவஹா பரம் ந கிஞ்சித்து, நரசிம்ம சுவாமிக்கு மேலான பரதெய்வம் யாரும் இல்லை. தஸ்மாத், எனவே அந்த லக்ஷ்மீ நரசிம்மனையே நாம் சரணம் புக வேண்டும். தஸ்மாத் நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே, பிரபத்தி பண்ணி பக்தி பண்ணி சரணாகதி பண்ணி அவரை பற்றிய ஞானத்தை நன்கு அடைந்து அபரிமிதமான அருள் தருகிற அந்த சுவாமியை நாம் சரணாகதி அடைவோம். அவருடைய லக்ஷ்மீ நரசிம்ம நாமம் நம்முடைய எல்லா பீதிகளையும் போக்கும். அந்த லக்ஷ்மீ நரசிம்மருடைய தியானம் எல்லா ஜனங்களுக்கும் எல்லா அருளையும் தரும்.
யமதூதர்களிடத்திலிருந்து நம்மை காப்பாற்றி வைகுண்டத்தை தரக்கூடிய நாமமாக சுவாமியாக நரசிம்மன் இருக்கின்றான். எனவே எல்லோரும் சொல்லுங்கள், நிருகரேர் நாமகர்ஜனம், நிருகரே நிருகரே நிருகரே, நரசிம்மா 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 என்று சொல்லுங்கள். உங்கள் அனைவருடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். ஸ்ரீகிருஷ்ணா அர்ப்பணமஸ்து.